அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 22/7/2025 ஆடி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:01. சூரிய லக்னம் கடகம். விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப முக்கிய முடிவுகள் உங்களால் எடுக்க இயலும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படலாம். நீங்கள் எதையோ சாதித்தது போல உணர்வீங்க. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை பணியிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களின் நேர்மறையான அணுகுமுறை காரணமாக உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. இந்த போக்கின் காரணமாக உறவின் பிணைப்பு வலுப்படலாம். மனம் திறந்து பேசுவதன் மூலம் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளி குறையலாம். இன்று நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திடமான மனது மற்றும் உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சி குறித்து காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பணிகளை விரைவாக ஆற்ற இயலாத ஒரு நிலை காணப்படலாம். சோம்பலும் மந்தத்தன்மையும் காணப்படும். கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். பணிகள் அதிகமாக காணப்படுவதே இதற்கு காரணமாக இருக்கு. எனவே பணிகளை திட்டமிட்டு முறையாக நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படாது. புரிந்துணர்வின் காரணமாக தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் எழலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்காது. இதனால் கூடுதல் பணம் சம்பாதிக்கும் பல வாய்ப்புகளை நீங்கள் இழப்பீங்க. சிறிய அளவில் பண இழப்புகள் காணப்படுகிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பருவநிலை மற்றும் ஒவ்வாமை காரணமாக தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் குழப்பம் காரணமாக சிறிது அமைதியின்மை காணப்படலாம். இது உங்களுக்கு முடிவெடுக்கும் திறமையை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. பணிகளை ஆற்றும் பொழுது கவனம் தேவை. இல்லாவிட்டால் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. இது சிக்கலுக்கு வழிவகுக்கும். உங்க துணையிடத்துல தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் வாக்குவாதங்கள் ஏற்படும். இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்ப்பது நல்லது.
பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. திட்டமிடலின் காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. தோல் அல்லது கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. அதனால் நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீங்க. சக பணியாளர்களிடமிருந்து சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். காரணமே இல்லாமல் அவர்கள் மீது உங்களுக்கு பழி போடக்கூடியதாகவும் உங்களுடைய வளர்ச்சியில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற தவறான புரிந்துணர்வு கொண்டிருப்பீங்க. இதனை மாற்றிக்கொள்வது சிறந்தது. பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். அதிர்ஷ்டமும் குறைந்து காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. எனவே உங்களுடைய செலவுகளை நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அதிக வெப்பம் காரணமாக தோள்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அசௌகரியமாக நீங்கள் உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்களுக்கு சாதகமான இருக்கக்கூடிய ஒரு நாளாகும். நல்ல ஒரு மனநிலையில் நீங்கள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று நல்லதே நடக்கும் என்ற உணர்வு இருக்கும். உங்களுடைய பணியில் தொழில் சார்ந்த அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த போக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். ஊக்கத்தொகை போன்ற வகையில் கூடுதல் பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியின்மை காரணமாக உங்களிடம் உறுதியும் தைரியமும் குறைந்து காணப்படும். இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பணியில் சிக்கல்கள் காணப்படும் என்பதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். இது உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு செல்ல வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. உங்கள் துணையிடத்தில் தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். இதனால் இடைவெளி உண்டாக்கக்கூடியதாகும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படலாம். பணம் இன்று குறைவாக இருப்பதால் நீங்கள் முறையாக திட்டமிட இயலாது. பதற்றத்துடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையை சோதிக்கும் ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. எனவே இன்று சகஜமாக இருக்க வேண்டும். இதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக ஆக்கலாம். பணியிடத்தில் பணிகள் இறுக்கமாக காணப்படும். உங்களிடம் நிறைய எதிர்பார்க்கக்கூடியதாகும். கூடுதல் கட்டுப்பாடுகள் காரணமாக உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் அடைய இயலாது. உங்கள் துணை உங்கள் அன்பை சரியாக புரிந்து கொள்ள மாட்டாங்க. உங்கள் அன்பில் நேர்மையாக இருந்தால் இதனை நீங்கள் சரி செய்து புரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த இயலாத ஒரு நிலை ஏற்படும். இதை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. கடன் வாங்குவதற்கான சாத்தியம் இருக்குது. ஒவ்வாமை காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமாக இருக்கு.
உங்களிடம் பதட்டம் காரணமாக பிரார்த்தனை மற்றும் வழிபாடு சிறந்த பலனளிக்கும். பணிகள் அதிகமாகவும் நேரம் குறைவாகவும் காணப்படலாம். இது உங்களுக்கு பதட்டத்தை உண்டாக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற சண்டைகள் ஏற்படலாம். கருத்து வேறுபாடு ஏற்படாமல் தடுக்க அவருடன் அனுசரித்து செல்வது சிறந்தது. அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உங்களுடைய லட்சியம் அவ்வளவு எளிதானது அல்ல. பணம் வந்தாலுமே தேவையற்ற செலவுகள் காரணமாக பணத்தை நீங்கள் பராமரிக்க இயலாது. பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. பிரார்த்தனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று விரைந்து நீங்கள் பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளையும் மேற்கொள்வீங்க. உங்களுடைய இலக்குகளை அடைந்து திருப்தி அடைவீங்க. பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்கு. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் பணியில் நீங்கள் சாதிக்கலாம். இன்று பக்குவமும் புரிந்துணர்வும் கொண்டதன் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. இதனால் மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய முயற்சி காரணமாக அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலை செய்தாலுமே அதனை பொறுமையுடன் செய்ய வேண்டும். வளர்ச்சி வெற்றி எளிதாக பெறக்கூடியதாகவும் இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணி இடத்துல சமார்த்தியமான ஒரு செயல்பாடுகள் காரணமாக தொழில் சார்ந்த அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொண்டு நல்லுறவை ஏற்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இன்றைய நாளை அதிக முயற்சி எடுக்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதிக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருப்பு என்பதால் பொறுமையும் மன உறுதியும் தேவை. அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் நல்லுறவு பராமரிக்க இயலாது. மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் சிறிது குழப்பம் ஏற்படலாம். உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வதும் நல்லது. இதனால் நல்ல ஒரு மனநிலையும் புரிந்துணர்வும் காணப்படும். இன்று நிதி நிலைமை சாதகமாக இருக்காது. அதிகரிக்கும் செலவுகள் காரணமாக கடன் வாங்க நேரிடலாம். மனக்குழப்பம் காரணமாக ஆரோக்கிய குறைபாடு காணப்படும். கால்களில் வலி, கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று சிக்கல் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். இதனால் இன்று ஏமாற்றங்களும் நிறைந்து காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்களிடம் அகந்தை போக்க காண்பிப்பீங்க. இது உங்களுடைய வளர்ச்சி குறித்து சிறிது பொறாமைப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படாது. நல்லுறவை பராமரிக்க சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். சேமிப்பு குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். உயர் அழுத்தம் மற்றும் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.